6 மாவட்டங்களுக்கான மண்சரிவு எச்சரிக்கை நீடிப்பு. நுவரெலியாவில் ஃபேஸ்புக் களியாட்டம், போதைப் பொருளோடு 30 பேர் கைது. நாட்டில் மீண்டும் டெங்கு மற்றும் மலேரியா நோய் பரவல் அதிகரிப்பு.
ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் உருவாகும் புதிய சுரங்கப்பாதை. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் போர் நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்து.
நியூசிலாந்து இங்கிலாந்து அணிகள் மோதல், மழையால் போட்டி ரத்து. மழையுடனான வானிலை எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு பின்னர் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் 6 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையின் தென்கிழக்கே அமைந்துள்ள வளிமண்டலத்தில் குறைந்த அழுத்த பகுதி உருவாவதே இந்த நிலைக்கு காரணம் என்றும் அதன் பணிப்பாளர் நாயகம் அத்துல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இது இலங்கைக்கு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றாலும் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பதுளை, கண்டி, கேகாலை மற்றும் நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். அதே நேரம் நிலவும் மழை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழ் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் பொறியியலாளர் HM Herath தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சீரற்ற வானிலை காரணமாக ஒருவர் உயிரிழந்ததாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டங்கள் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். நுவரெலியா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நுவரெலியா கிரகரி வாவி கரையோரத்தில் 4வது வாகன தரிப்பிடத்தில் இடம்பெற்ற ஃபேஸ்புக் களியாட்ட நிகழ்வு ஒன்றில் போதைப் பொருட்களோடு 30 பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த சம்பவம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த தேடுதல் வேட்டை இன்று அதிகாலை வரை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப் பொருளோடு ஃபேஸ்புக் களியாட்ட நிகழ்வு ஒன்று இடம்பெறுவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதன்போது சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருள், கஞ்சா, ஐஸ், சட்டவிரோதமாக வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகள், போதைப் பொருள் மாத்திரைகள் மற்றும் மாவா உள்ளிட்ட பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கம்பஹா, மட்டக்குழி, முகத்துவாரம், வெள்ளம்பிட்டிய, மரதானை, கிராண்ட் பாஸ், பெஹலேகொடை மற்றும் நீர்கொழும்பு பிரதேசங்களைச் சேர்ந்த 18 முதல் 35 வயதுடையவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைக்கு பின்னர் நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் 11 மாவட்டங்களில் டெங்கு பரவல் மீண்டும் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மழைக்கால வானிலை காரணமாக டெங்கு கொசுக்களின் இனப்பெருக்கம் அதிகரித்துள்ளதாக அதன் சமூக மருத்துவ நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் 40,392 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளார்கள் மற்றும் 22 பேர் உயிரிழந்துள்ளார்கள். தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு டெங்கு கொசுக்கள் பரவுவதை கட்டுப்படுத்த சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படுவதாக திருமதி பிரஷீலா சமரவீர தெரிவித்தார். இதனிடையே நடப்பாண்டில் இதுவரை 35 மலேரியா நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் மலேரியா நோயினால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. 2016ஆம் ஆண்டில் இலங்கை மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்புவோரிடையே மலேரியா நோய் அடையாளம் காணப்படுவதாக தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த விசேட வைத்திய நிபுணர் இந்திவரி குணரட்ன 071 284 1767 என்ற தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பதன் மூலம் மலேரியா தொடர்பான தகவல்களை பெற முடியும் என்றும் கூறினார்.
ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவின் அலாஸ்காவுக்கும் இடையிலான பேரிங் ஜலசந்தி அமைந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் இணைக்கும் வகையில் பேரிங் ஜலசந்திக்கு அடியில் புட்டின் ட்ரம்ப் ரயில் சுரங்கப்பாதையை கட்ட ரஷ்யாவின் தூதுவர் ஒருவர் பரிந்துரைத்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி புட்டினின் முதலீட்டு தூதரும் தேசிய செல்வ நிதியத்தின் தலைவருமான கிரில் டிமிட்ரிவ் இந்த சுரங்கப்பாதை யோசனையை முன்வைத்தார். இது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒற்றுமையின் சின்னமாக இது அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரயில்கள் செல்ல ஏதுவாக 112 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த சுரங்கப்பாதையை கட்ட சுமார் $8 பில்லியன் செலவாகும் என்றும் இதனை 8 ஆண்டுகளுக்குள் கட்டி முடிக்கலாம் என்றும் டிமிட்ரிவ் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சுரங்கப்பாதையை அமெரிக்க கோடீஸ்வரர் எலான் மஸ்கிற்கு சொந்தமான சுரங்கம் அமைக்கும் நிறுவனமான த போரிங் கம்பெனி மூலம் அமைக்கலாம் என்றும் கிரில் டிமிட்ரிவ் தனது சமூக ஊடகத்தில் பரிந்துரைத்துள்ளார். ரஷ்ய தூதுவரின் இந்த கருத்து குறித்து செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்யாவில் இருந்து அலாஸ்காவுக்கு ஒரு சுரங்கப்பாதை, இதை பற்றி இப்போதுதான் கேள்விப்பட்டேன். இது சுவாரஸ்யமான யோசனை, இதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அதே சமயம் நேற்று போர் நிறுத்தம் குறித்து வெள்ளை மாளிகையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பின் போது இந்த யோசனை குறித்து கேட்டார். அதுக்கு ஜெலன்ஸ்கி இந்த யோசனையில் எனக்கு மகிழ்ச்சி இல்லை என்று பதிலளித்தார். அடுத்த 2 வாரங்களில் உக்ரைன் போர் நிறுத்தம் ரஷ்ய அதிபர் புதினை ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் சந்திக்க உள்ளதாக ட்ரம்ப் கூறியுள்ள நிலையில் இந்த புட்டின் ட்ரம்ப் சுரங்கப்பாதை குறித்து விவாதிக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில் உடன் அமுலாகும் வகையில் போர் நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. துபாய் தோஹாவில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் குறித்த 2 நாடுகளும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதாக கட்டார் வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. கட்டார் மற்றும் துருக்கியின் மத்தியஸ்தத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற ஒரு சுற்று பேச்சுவார்த்தைகளின் போது இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக கட்டார் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இரு அண்டை நாடுகளுக்கும் இடையேயான மோதல் இடம்பெற்று வந்த நிலையில் கடந்த வாரத்தில் அது மேலும் மோசமடைந்தது. இந்த புதிய மோதலில் பலர் உயிரிழந்த நிலையில் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். போர் நிறுத்தத்தின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கும் அதன் செயற்படுத்தலை நம்பகமான மற்றும் நிலையான முறையில் சரிபார்க்கவும் இரு தரப்பினரும் தொடர்ச்சியான கூட்டங்களை நடத்த உறுதி பூண்டுள்ளார்கள் என்றும் அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நியூசிலாந்து சென்றுள்ள இங்கிலாந்து அணி 3 போட்டிகளை கொண்ட T20 தொடரில் பங்கேற்கின்றது. முதல் போட்டி நேற்று கிரைஸ்ட் சர்ச் நகரில் நடந்தது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணித்தலைவர் மிச்சல் சாட்னர் களத்தடுப்பை தெரிவு செய்தார். இங்கிலாந்து அணிக்கு பில் ஷார்ட் 3 ஓட்டங்களையும் பட்லர் 29 ஓட்டங்களையும் கொடுத்து இந்த இருவரும் சுமாரான ஆரம்பத்தை தந்தனர். பெத்தெல் 15 ஓட்டங்கள் மட்டும் எடுக்க அணித்தலைவர் ஹாரி புரூக் 25 ஓட்டங்களை எடுத்து வெளியேறினார். ஜோர்டன் கோச் 16 ஓட்டங்களோடு களத்தில் நிலைக்கவில்லை. சாம் கார்னர் 49 ஓட்டங்களை எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இங்கிலாந்து அணி 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்புக்கு 153 ஓட்டங்களை எடுத்தது. இதன் பின்னர் மழை தொடர போட்டி ரத்து செய்யப்பட்டது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.